நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை நேர வணக்கம் மற்றும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் உங்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டும். முக்கியமான ஒரு காணொளியிலே உங்களை சந்திக்கின்றேன். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் நேற்றைய இல் வீரர்கள் தினத்தின் போது மிக முக்கியமான ஒரு செய்தியை குறிப்பிட்டிருந்தார். அதில் அவர் குறிப்பிட்ட மிக முக்கியமான செய்தி என்னவென்பதனை பார்த்துவிட்டு இதில் உள்ளே இருக்கக்கூடிய தாற்பயங்கள் சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இது மிகவுமே பின்புலம் வாய்ந்த பல நிகழ்வுகளுக்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்பதனை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையினுடைய திரைசேரியிலிருந்து இலங்கையினுடைய முஸ்லிம்களை அழிவுறச் செய்வதற்கும் அதே போல இனவாதத்தை தூண்டுவதற்கும் இதற்கு முன்பிருந்த அரசாங்கங்கள் அரசாங்க பணத்தை சில குழுக்களுக்காக செலவழித்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார். அதே போல அதே திரைசேரியிலிருந்து சில இனவாத முஸ்லிம் சமூகத்தினுடைய பெயரை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அவர்களை முஸ்லிம்கள் என்று சொல்ல முடியாது, அவர்களுக்கும் அதே திரைசேரியிலிருந்து அதே குழுவிலிருந்து பணம் வழங்கப்பட்டிருக்கின்றமை தான் ஆய்வுகளின் மூலம் உறுதிப்படுத்திக் கொண்டதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார். இதுதான் அந்த செய்தி. இதிலே பல தாற்பயங்கள் இருக்கின்றன என்று ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்தேன் இல்லையா, அவைகள் பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். அதாவது அன்பான நேயர்களே, நேற்று ஜனாதிபதி குறிப்பிட்டது இந்த இரண்டு வாசகங்களைத்தான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய பல மில்லியன் கணக்கான மக்களினுடைய உயிர்கள் எப்படி அங்கலாய்க்கப்படுகின்றன என்பதுதான் இந்த காணொலியை முழுமையா பாருங்கள், அப்போதான் அது உங்களுக்கு பூர்ண தெளிவு கிடைக்கும். அதாவது கடந்த 2 தசாப்தங்களுக்குள்ளால் ஆட்சி செய்தது மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு, உங்களுக்கு தெரியும். அது ஆட்சி செய்தது 10 வருடங்கள். அதனைத் தொடர்ந்து மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சி இருந்தது கிட்டத்தட்ட 5 வருட கால பகுதி. அது நல்லாட்சி அரசாங்கமாக தேசிய ஜனநாயக முன்னணியினுடைய அரசாங்கமாக இருந்தது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆகியவற்றினுடைய பிரிந்து சென்ற கூட்டணியினுடைய இணைப்பில். அதனைத் தொடர்ந்து வந்த 2.5 வருட காலம் கோட்டாபய ராஜபக்சவினுடைய ஆட்சியாக இருந்தது. இதர 2.5 வருடங்கள் ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஜனாதிபதியாக மாறிய ஆட்சியாக இருந்தது, பாராளுமன்ற தேர்வு மூலம். கடந்த 2 தசாப்தங்களில் தான் அதிகளவு இனவாதம் ரீதியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது என்பது இங்கே எல்லோருக்குமே தெரியும். ஏனென்றால் 2009க்கு பிறகு தமிழ் மக்கள் மீதான அடக்குமுறைகளை தாண்டி இதர மக்கள் மீதான ஒரு கூட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். அது அரசியல் ரீதியான வியாபாரம் வர்த்தகமாக கூட மாற்றப்பட்டிருந்தது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 2019 இடம்பெற்ற ஈஸ்டர் தாக்குதல் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது. அப்போது அன்று காலை செய்தி வாசிப்பிலே நான் தான் இருந்தேன். ஆனால் அதனை செய்தி வாசிப்பில் இருந்த ஒப்பனையோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கொழும்பிலே ஷங்க்ரிலா வளாகத்திற்கு மற்றும் நான் நினைக்கிறேன் இன்னும் பல இடங்களுக்கு வருகை தர வேண்டி ஏற்பட்டது. பச்சை பச்சையாக உடல்கள் தூக்கி செல்லப்படுவதை உங்களுக்கு நாங்கள் நேரலையிலே காண்பித்திருந்தோம். அந்த இடத்தில் நாங்களும் இருந்தோம். இவைகள் கூறிய ஒரு விடயம், பல ஊரடங்குகள், நாடு முடக்கல், இப்படி பல விடயங்கள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் அவற்றிலிருந்து எங்களால் மீண்டு கொள்ள முடியாத பல வடுக்களை நாங்கள் எஞ்ச வைத்து தான் வந்திருக்கிறோம். இலங்கை முஸ்லிம்களை பொறுத்தளவில் எங்களுடைய முஸ்லிம் சகோதரிகளுக்கு முக்காடு போட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தது. அதிலும் பல வகை ஹிஜாப் இருக்கிறது, நிகாப் இருக்கிறது, புர்கா இருக்கிறது, பல தடைகள் ஏற்பட்டன. இன்று கூட அதனுடைய விபரீதங்களை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இவைகளினுடைய பின்னணி எல்லாம் தேடி பார்த்த போது எங்குமே புரியாத ஒரு முற்றுப்புள்ளி இருந்தது. ஆனால் நேற்றைய தினம் ஜனாதிபதி குறிப்பிட்ட அந்த வார்த்தைகளிலே அந்த முற்றுப்புள்ளியை உடைத்த ஒரு முக்கால் புள்ளியை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது என்ன தெரியுமா? திரைசேரியிலிருந்து நிதியுதவி வழங்கப்பட்டு குழுக்களிடையே இனவாத கருத்துக்கள் பரிமாறப்படுவதற்கான அந்த, அதாவது ஆதரவு போக்கு கடைபிடிக்கப்பட்டது அரசாங்கத்திலிருந்தே என்று தெரிவிக்கப்பட்டதனால் பெரும்பாலும் இந்த ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணியும் அங்குதான் ஆரம்பித்ததோ என்ற சந்தேகம் எழுகிறது. பணம் இருந்தால் தானே பட்டுவாடா நடக்கும் இல்லையா? அப்படியானால் மக்களினுடைய உயிர்களை அரசியலுக்கான முதலீடாக மாற்ற முனைந்தார்களா என்பது 2019 ஜனாதிபதி தேர்தலினுடைய ஆரம்ப கால பகுதியை சற்றே பின்னோக்கி நகர்த்துகிறது. அப்படி பார்த்தால் அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வராமல் இருந்திருந்தால் இவைகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்குமா என்பது உண்மையில் தெரியவில்லை. அதற்கு காரணம் ரணில் விக்ரமசிங்கவின் மிக பிரபல்யமான கருப்பு கோப்பி விருந்து உங்களுக்கு தெரியும். இவைகளில்தான் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளும் சமகட்சி அரசியல்வாதிகளும் கலந்து கொள்வார்கள். நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள், எதிரிகள் தோள்களிலே கை போட்டுக் கொள்வார்கள். இப்படித்தான் கடந்த கால ஆட்சி முறைமைகள் இருந்தன. ஆனால் மிக முக்கியமாக இந்த நடவடிக்கை அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ஒரு ஜனாதிபதியாக பொய் சொல்ல மாட்டார் என்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் இதனை குறிப்பிடுகிறோம். ஒரு தனி மனிதராக பொய்யும் சொல்லலாம், உண்மையும் சொல்லலாம். ஆனால் ஒரு ஜனாதிபதியாக கண்டிப்பாக அவர் அதனை குறிப்பிட மாட்டார் என்று நினைக்கிறேன். காரணம், அது பாராளுமன்றத்துக்குள் சொல்லப்பட்ட விடயமும் அல்ல. இது பொய் என்றால் வழக்கு கூட அவருக்கு எதிராக பதிவு செய்யலாம் ஜனாதிபதி ஆட்சி முறை முடிந்ததன் பிறகு, இல்லையா? ஆனால் இங்கு ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டதை போன்று அந்த நிதி யாருக்கு கொடுக்கப்பட்டது? பொதுபல சேனாவுக்கு கொடுக்கப்பட்டதா? இந்த விடயம் வெளிவரும் என்பதற்காகத்தான் ஈஸ்டர் தாக்குதல் இடம்பெற்றவுடன் பொதுபல சேனா அமைப்பையும் பயங்கரவாத அமைப்பாக தடை செய்தார்களா? இப்படிப்பட்ட பல கேள்விகளை இது எழுப்புகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த இந்த கருத்துக்கள் தொடர்பில் ஏன் இதுவரை யாரும் கருத்துக்களை எதிர்க்கட்சியிலிருந்து வாய்த்திருந்து பதில் அளிக்கவில்லை என்பதும் மீண்டும் ஒரு சந்தேகத்தையும் எழுப்புகிறது. அப்படியானால் உள்ளகத்தில் நடைபெற்ற அரசியல் காய் நகர்த்தல்கள் தான் ஈஸ்டர் தாக்குதல், திகன சம்பவம், அலுத்கம சம்பவம் இவற்றுக்கான நிதி வார்ப்புக்காக மேற்கொள்ளப்பட்ட காரணங்களா என்பது தொடர்பில் இப்போது மிகப்பெரிய கேள்விகள் எழுந்திருக்கின்றன. அப்படியானால் அரசாங்க நிதி, பொதுமக்களினுடைய நிதி, பொதுமக்களினுடைய உயிர்களை பறிப்பதற்காகவே பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வி இப்போது திடகாத்திரமாக எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் ஜனாதிபதியினுடைய கூற்று. ஜனாதிபதி குறிப்பிட்ட கூற்றை தாண்டி இன்னொரு விடயத்தினையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த நிதி அவர் குறிப்பிட்டிருக்கிறார், பௌத்தர்களை பிரதித்துவப்படுத்துகின்ற சிங்கள குழுக்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களை அதாவது பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற முஸ்லிம் என்கின்ற பெயர்களை தாங்கிய குழுக்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் முஸ்லிம்களிடையே இனவாதத்தை சிங்களவர்களுக்கு எதிராக தூண்டுவதற்கும், சிங்களவர்களிடையே முஸ்லிம்களுக்கு எதிரான இனவாதத்தை தூண்டுவதற்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்பதுதான் ஜனாதிபதி சொன்ன விடயம். அப்படியானால் முஸ்லிம்களுக்குள்ளேயே இருந்து கொண்டு முஸ்லிம்களுக்கு சில கெட்ட பெயர்களை வரவழைப்பதற்கு முயற்சிகளை மேற்கொண்டவர்களும் யார்? இவர்கள் தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட வேண்டும். அப்படியான இருந்தால் அன்பான நேயர்களே, மிக முக்கியமான ஒரு அரசியல் காலம் எதிர்காலத்திலே வரப்போகிறது. அதுதான் தேர்தல் காலம் அல்லாத எதிர்க்கட்சிகளினுடைய ஒன்றிணைந்த 21ஆம் திகதி கூட்டம். இவைகள் அனைத்தும் வெளிப்படுகின்ற பட்சத்திலே பல பாதாள உலக தலைவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், பல வலையமைப்புகள் தேடி கொண்டு வரப்படுகின்றன. இவைகள் வெளிவரும்போது எங்கோ எமது பெயர்களும் வந்துவிடுமோ என்ற அச்சத்திலே திருடர்கள் எல்லோரும் ஒன்று சேர்கிறார்களா என்ற சாதாரண வீதியோரத்திலே முச்சக்கர வண்டி ஓட்டும் சாரதி அல்லது ஒரு பழத்தை விற்கின்ற வியாபாரி அல்லது சாதாரண ஒரு விவசாயியின் உள்ளத்திலே எழுகின்ற கேள்வி இப்போது எல்லோர் உள்ளத்திலும் எழுகிறது. அதற்கு காரணம் ஜனாதிபதி கூறிய திரைசேரியிலிருந்தே நிதி சென்றிருக்கிறது என்ற கூற்று. அப்படியானால் நாங்கள் மக்களாக தேர்ந்தெடுத்த இந்த ஆட்சி நல்லாட்சியாகத்தானே இருக்கிறது என்று சந்தோஷமாக இரவிலே எண்ணிக்கொள்வதற்கு இலங்கை மக்களுக்கு இப்போது ஒரு அவகாசம் கிடைத்திருக்கிறது என்று நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியிலே சந்திப்போம்.